மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு, அதாவது இந்த நான்கு மாத காலங்கள் வந்து வக்கர காலம்னு சொல்கிறது. குரு சனி இதெல்லாம் வக்கர காலமாக, அதாவது நார்மலாக போயிட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து நமக்கு ரிவர்ஸில் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ இந்த குருவோ சனியோ நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து பாவகாதிபதியாக இல்லை மாரகாதிபதியாக இருந்தாங்க அப்படின்னா நமக்கு வக்கரமாகும் போது நல்ல பலன்களை கொடுத்துரும். நேர்கதியில் செல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு தூத்தி கொடுத்துரும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஒரு கிரகங்களும் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்தினுடைய அடிப்படையில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ, எந்த பார்வையை பெறுகிறதோ, அது நமக்கு தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, கெடுக்கக்கூடிய நிலையில் இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில் இருக்காங்கிறது தெரிஞ்சது தான் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து சேருமே தவிர வெறும் ராசி பலங்களாலேயோ உங்களுடைய கிரக பயிற்சிகளால் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தில் மாற்றங்கள் வராதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு வக்கரமாகக்கூடிய சனி பகவான் மூன்று ராசிகளுக்கு வந்து கண்டிப்பாக செல்வ செல்வாக்கு யோகத்தை கண்டிப்பாக வாரி கொடுக்கக்கூடிய யோகத்தை பற்றி தான் இந்த பேச போகிறோம். அதில் மூணு ராசியை வந்து ரொம்ப நல்ல அமைப்பாக இதை பெற போகிறாங்க. மாரகாதிபதி ராசிகளுக்கெல்லாம் சனி பகவான் நல்லது செய்வார். அதே மாதிரி மாரகாதிபதி குரு யாருக்கு எந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்கிறது ஒன்று இருக்குது. பொதுவாக ஒரு ராசியை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் நல்லதாக இருக்கும், ஒரு கிரகம் கெட்டதாக இருக்கும். எல்லா ராசிகளுக்குமே எல்லா கிரகமும் நல்லதும் செய்யாது, எல்லா ராசிகளுக்கும் எல்லா கிரகமும் கெட்டதும் செய்யாது. அவர்களுக்கு கிரகங்கள் அவருடைய ஜாதகத்தினுடைய பிறப்பினுடைய அடிப்படையில் அந்த லக்னத்தினுடைய அடிப்படையில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த கிரகங்கள் அவங்களுக்கு வேலை செய்யும். இதுதான் உண்மை. இதுதான் நான் பார்த்தது முத கொண்டோம். அவங்களுடைய யோகாதிபதி எப்படி இருக்கார், அவங்களுடைய நட்சத்திராதிபதி எப்படி இருக்கார், அவங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கார், அவங்களுடைய சந்திரன் எப்படி இருக்குது, சூரியன் எப்படி இருக்குது, தசாபுக்தின் எப்படி இருக்குது, இதனுடைய சஞ்சாரங்களுடைய பார்வை, இதனுடைய பலம், கேந்திரம், திரிகோணம், இப்போல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. வெறும் ராசி பலன்களை வச்சுக்கிட்டு ஒரு கிரக பலன்களை வச்சு தயவுசெய்து எதுலையுமே இறங்காதீங்க. நிச்சயமாக அதனால் உங்களுக்கு எந்த பலனும் வராது. உங்கள் லைஃப்பில் நிறைய நடந்திருக்கும், தயவுசெய்து அதை பார்க்காதீங்க. அதனால் இந்த வக்கரமாகக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ஆண்டுகளுக்கு இருந்தாலுமே கூட இந்த வக்கரகதியில் பயணிக்கக்கூடிய இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ரெண்டரை ஆண்டுகளுக்கு வந்து சஞ்சாரக்கூடிய பண்ணக்கூடிய காலகட்டம். ஸோ ஜூலை பதிமூணாம் தேதி மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா வக்கர ஆகக்கூடிய நிலையில் பின்னோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வக்கர நிலையில் சனி பகவான் வந்து நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அது மாறும். சனி பகவானோட நிலையை பொறுத்து அது கண்டிப்பாக மாறும். அதில் வந்து சில பேருக்கு யோகம், சில பேருக்கு வந்து அடி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டாம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமாக யாருக்கு வந்து நல்லது அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இன்று கிரக அமைவு அப்படிங்கிறத எடுத்தோம் அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுமே இந்த மாற்றம் கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இது வக்கரமாகும் போது யாருக்கு முதல் மாற்றத்தை பெறுகிற மாரகாதிபதியாக அதான் கடகத்துக்கு சனி வந்து மாரகாதிபதி. ஸோ இது வந்து ஒன்பதாம் வீட்டில் சனி வக்கரமாகக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை தொடர்பான விஷயங்கள் கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெற முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். தொழிலதிபர்களுக்கெல்லாம் எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம், ஆராய்ச்சி தொழில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வக்கரமாகக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். பொதுவாக கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குரு செவ்வாய் யோகாதிபதிகள். ஸோ கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவங்க எல்லாம் எப்பயுமே வந்து இந்த குருவனுடைய வழிபாடுக்கு மாறிக்கொள்வது நல்லது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப விசேஷம். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சனி ஒருவனே யோகாதிபதி. அப்போ அந்த ரிஷபத்துக்கு வந்து பதினாறாம் வீட்டில் வந்து சனி வக்கரமாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால பதினொன்றுங்கிறது லாபம், பேராசை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி அடுத்த கட்ட நகர்வு, தொழில் வளர்ச்சி, உத்தியோகம், இப்படி பல விஷயங்கள் நம்ம பேசலாம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினோராம் இடம் செல்வத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலம். ரெண்டு பதினொன்றுங்கிறது செல்வம், தனஸ்தானமும் லாபஸ்தானமும் சொல்லி சொல்லக்கூடியது. அப்போ சனி பகவான் வக்கரமாகும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வராருங்கிறது உண்மை. அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலையும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ்ன்னு சொல்லலாம், எக்ஸ்ட்ரா பூஸ்டப் பண்ணி கொடுத்துரும். ஆகையால் ஒவ்வொரு பணியிடத்துலையுமே இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாத காலகட்டங்கள் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக இந்த மகாலட்சுமியை நீங்கள் வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸ்ரீரங்க தாயாரை வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கும். வேலையை மாற்ற ஏதாவது நீங்கள் பிளான் வச்சுருந்தீங்க, இல்லை ஆஃபர் லெட்டர் கிடைக்கணும், ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், அடுத்த ப்ரமோஷனுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் நல்ல மாற்றம் உண்டு. ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாலு மாதத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக அதுக்குண்டான விஷயத்தை செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாரி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு வரும்பொழுது வந்துடுது இல்லையா? அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சிடும். ரிஷபத்துக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். அதே போல் அதற்கு முயற்சிகள் வந்து நல்ல வேலை கிடைக்கும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பரம்பரை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து நன்மை பெறக்கூடிய ராசியாக வருவது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த காலகட்டமானது நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வருது. ஏன்னா இந்த சனி வக்கரமாகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாவது வீட்டில் அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அப்போ நாலாம் வீடுங்கிற பொழுது வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புதிய வாகனம், வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் பரம்பரை சொத்துக்களை மாற்றுவது, பூர்வீக சொத்துக்களை மாற்றிக்கொள்வது, அதை விற்பது, இதை எல்லாமே நடத்தி கொடுக்கும். உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட் கண்டிப்பாக நல்லா கிடைக்கும். ஸோ அவங்க மூலிமா நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நீங்கள் அப்ளை பண்ணலாம். பணியிடத்தில் வந்து கண்டிப்பாக ரொம்ப நாள் ரெகக்னேஷன், பாராட்டு கிடைக்க மாட்டேது, நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். நாலு மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தந்தையின் தா தந்தையுடன் இருக்கக்கூடிய இந்த உறவு முறைகள் எல்லாம் வந்து அந்த கசப்புகள் எல்லாம் நீங்கி கண்டிப்பாக உறவுகள் வலுப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ கடகம், ரிஷபம், தனுசு மூணுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வக்கரமாகக்கூடிய சனி பகவான் வந்து இந்த ஒரு நாலு மாதத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். ஸோ அப்போ உங்கள் ராசியில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனி பகவானுடைய நிலை நல்லா இருக்கணும். அதே போல் குரு பகவானுடைய நிலை நல்லா இருக்கணும். அதே போல் ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி நல்லா இருக்கணும். பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெறக்கூடாது.
அதே மாதிரி மறைவு ஸ்தானங்களை பெறக்கூடாது. மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து சனி செவ்வாயுடைய இப்போ இந்த ரெண்டாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் சம்பந்தம் இருக்கோ கண்டிப்பாக பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் வருமானம்ங்கிறது நிலையாக இருக்காது. என்றைக்குமே கடைசி வரைக்கும் அந்த வருமானத்துக்கு போராடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கையில் காசு தங்காது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை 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 அந்த வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ சனி செவ்வாயினுடைய சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக அது வந்து என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது எப்படி சரி பண்ணணுங்கிறத உங்களோட சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் கிரக பார்வைகளும் கிரகத்துடைய பலத்தை பொறுத்து இருக்குங்கிறது ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த நூற்றி முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு சரி நாட்களுக்கு இந்த சனி வக்கரமாகும் போது நமக்கு என்னென்ன தேவையோ இந்த நாலு மாதத்துக்குள்ளே நம்ம ஒரு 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 செட் ஆஃப் கோர்ஸில் நம்ம கொண்டாந்து வச்சிடணும். அப்போ திருப்பி சனி நேர்கதியில் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி தன்னுடைய வேலைக்கு ஆரம்பிச்சிடும். அதான் சொல்கிறேன், திருப்பி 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 சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா எல்லா பதிவுலையும் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் சுயஜாதகத்தில் நீங்கள் பிறந்த லக்னத்தினோட அடிப்படையில் உங்கள் கிரகபாவங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் அம்ச சக்கரமும் அமையும். ஸோ ராசி சக்கரம் நல்லா இருந்தால் அம்ச சக்கரம் நல்லாயிருக்கும். ஸோ இது இது ரெண்டுமே ஜெராக்ஸ்னு பேர். அப்போது இது ரெண்டுமே ஒன்று உயிர்னா உயிருடைய அமைப்பு, இன்னொன்று ஜெராக்ஸ். அப்போ ரெண்டுமே வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ இறைவனுடைய கருணையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல ஜாதகர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருவாங்க, நல்லா ஹெல்ப் கிடைக்கும். அதே போல் ஒரு இது ஒரு கிரகங்கள் இத்தனை வருடம் வரைக்கும் நாலு வருடம் வரைக்கும் கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது, அது மாதிரி தடுக்க ஆரம்பிச்சிடும். நாலு வருஷத்தில் கொடுக்கணும்னா அள்ளி கொடுத்துரும். இதுதான் கிரகங்களுடைய சேர்க்கை. அப்போ ஒரு ராசி மண்டலம் பத்து வருஷம்னா பத்து வருஷத்தில் நீ என்னென்ன வாழ்க்கை அனுபவிக்க போகிறங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிலே உண்டு. அப்போ பத்து வருஷம் நீ நீ வளரணும்னா வளருவ, பத்து வருஷம் நீ த நீ வந்து உன்னால் நடக்கும்னா அது நடக்கும், நடக்காதான் நடக்காது. இவ்வளோ தான் விஷயம். இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்ட போதும். மற்றபடி தேவையில்லாதெல்லாம் போட்டு மனசில் குழப்பிக்கிட்டு அது ஏழாம் பார்வையாக பார்க்குது, எனக்கு எட்டாம் பார்வையாக ஆகுது, பத்தாம் பார்வையாக பார்க்குது, அதெல்லாம் பார்த்துட்டு போகட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. உங்களுடைய கேள்வி என்ன? என் வண்டி நகருமா நகராதா, ஓடுமா ஓடாதா, நடக்குமா நடக்காதா, இதுதான் கேள்வி. இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட நகர நோக்கி நகரம் பண்ணுங்க. ரொம்ப டீப்பாக உள்ளே போயிட்டு மண்டையை போட்டு குடச்சிக்கிட்டுலாம் நீங்கள் ஜோதிடத்தெல்லாம் கெடுத்துக்கவே கெடுத்துக்காதீங்க. வண்டி நல்லா ஓடுனா உழைப்பு அதிகமாக கொடுங்க. வண்டி நல்லா ஓடாதுன்னா இன்னும் பெட்டராக அதிகமாக உழைப்பு பண்ணுறதுக்கு என்னென்ன மல்டிபிள் இன்கம் சோர்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன்னா ஒரு நிகழ்வு நடக்கணும் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா தன்னால் உங்கள்கிட்ட வந்து சேர்த்துரும். ஒரு நிகழ்வு தடைப்பட்டு தான் வரும் அப்படிங்கும்போது நீங்கள் மல்டிபிள் எஃபோர்ட்ஸ் நிறைய எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இதுதான் ஜோதிடம். அது எப்போ நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு உங்கள் சுயஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்ட முயற்சியை பாருங்கள். அடுத்த பதிவில் வேறு வினையை பற்றி சிறப்பாக பேசலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை வளர்த்தக்கூடிய கிரகங்கள் எது, தடுக்கக்கூடிய முடகங்கள் தடுக்கக்கூடிய கிரகங்கள் எது, முடக்கக்கூடிய கிரகங்கள் எது, உங்கள் பிரச்சனைக்குண்டான தீர்வு என்ன, எப்போ தீரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்திலேயே இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாக கன்சல்டேஷன் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः. அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி சிறப்பாக பேசலாம்.